நீங்க எல்லாரும் என்னுடைய ரத்த உறவு, கூட பிறந்த பொறப்பு. என் வீட்டு ரேஷன் கார்டுல வேணா உங்க பேர் இல்லாம இருக்கலாம், உங்க வீட்டு ரேஷன் கார்டுல வேணா என் பேர் இல்லாம இருக்கலாம். ஆனா நாம எல்லாரும் ஒண்ணுதான், உறவுதான். நமக்கு இடையே எந்த அரசியலும் உள்ள நுழையவே முடியாது. என்கிட்ட இருந்து உங்களையும் உங்ககிட்ட இருந்து என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்கவே முடியாது.
தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு சீக்கிரமா யார் மேலேயும் அன்பு வச்சிருவாங்க. அப்படி வச்சுட்டா சாகுற வரைக்கும் அந்த அன்பு மாறவே. யார் யா அவரு?
அடக்கத்தில் அவர் பூமி என்றாலும் எரிமலை உள்ளே இருக்குதடா. தென்றலென அவர் பேச்சிருந்தாலும் சூறாவளி உள்ள இருக்குதடா. வைகை நதி என அன்பிருக்கும், பெரும் செங்கடல் ஒன்று உள்ளிருக்கும். வானமென அவர் மனசிருக்கும், இடிமின்.